போட்டித் தேர்வுகளுக்கான பொது தமிழ்ல 320 கேள்விகள் ஏற்கனவே நம்ம இப்ப பார்த்துருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது 321வது கேள்வியிலிருந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். பொருந்தா சொல்லை கண்டறிக. விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலோகம், உலோகம். விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம், உலோகம். இதுல பொருந்தா சொல் பார்த்தோன்னே எல்லாருமே சொல்லிடலாம். இதுல வந்து உலோகம்ங்கிறத, ஏன்னா இதெல்லாம் உலகம், விண்ணுலகம் மேல, மண்ணுலகம், பாதாள உலகம் மண்ணுலகத்துக்கும் கீழே. இந்த உலோகம்ங்கிறது மெட்டல், அதுதான் பொருந்தா சொல் அப்படின்னு பார்த்தோன்னே சொல்லிடலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக. கரையும் அகவும் கூவும் மலரும். இந்த கரையும் காகம் கரையும் மயில் அகவும் குயில் கூவும் மலர் தான் மலரும். இது மூணும் பறவைகள் செய்யக்கூடிய செயல்கள். இது மலரோட செயல், அதனால அதுதான் இங்க பொருந்தா சொல். திருவள்ளுவர், தொல்காப்பியர், பாரதியார், கபிலர் இவங்க 4 பேர்ல பொருந்தாதவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர், தொல்காப்பியர், கபிலர் எல்லாம் சங்ககால புலவர். பாரதியார் சங்ககால புலவர் கிடையாது. அதனால பாரதியார் தான் பொருந்தாச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிய. ஆடி, செடி, ஓடி, பாடி. ஆடுறது, ஓடுறது, பாடுறது எல்லாம் செயல்கள். செடிங்கிறது செடியை குறிக்காது, ஒரு செயலை குறிக்காது. ஆனா ஆடுதல், ஓடுதல், பாடுதல் இதெல்லாம் செயலை குறிக்கிறதுனால இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து செடி அப்படிங்கிறத அதனுடைய பொருந்தாச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. நாடு, ஆடு, காடு, மிசை. நாடுங்கிறது ஒரு இடம், காடுங்கிறது ஒரு இடம், மிசைனா வானம். நிறைய நிறைய பொருள் இருக்கு, அதுல ஒரு பொருள் வானம், அதுவும் ஒரு இடம், இல்ல மேடான இடம், இந்த மாதிரி குறிக்கிறத மிசை. மொத்தத்துல அது ஒரு இடம் தான். அதனால ஆடுங்கிறது மட்டும்தான் ஒரு இடம் கிடையாது. அதனால இதுல உள்ள பொருந்தாச்சொல் வந்து ஆடு. அடுத்த வினா வந்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. வயலில் மாடுகள் மேய்கிறது. மாடுகள்னு வந்தா மேய்கின்றனன்னு வரணும், இல்ல மாடு மேய்கிறதுன்னு வரணும். அதனால இது கிடையாது. வயலில் மாடுகள் மேய்கின்றன, இதுதான் கரெக்டு. அடுத்ததையும் பார்த்துட்டு நம்ம இதை டிக் பண்ணிக்குவோம். வயலில் மாடு மேய்கின்றனன்னு வராது, வயலில் மாடு மேய்கிறான்ங்கிறது திணை வேவலு. அதனால வயலில் மாடுகள் மேய்கின்றன அப்படிங்கிறத நமக்கு கரெக்டான சென்டென்ஸ். ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி அந்த கரெக்டான சென்டென்ஸை நம்ம சொல்லணும். வயலில் மாடுகள் மேய்கின்றன, இங்க பன்மை வர்றதுனால இங்க மேய்கின்றனன்னு வரும். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ராமு கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினார்கள் அல்லது விளங்கினர்னு வரணும். ஏன்னா இங்க 2 பேரும் இருக்கிறதுனால விளங்கியதுன்னு நம்ம போட முடியாது. இவங்க உயர்திணை, இவங்க அக்ரிணையும் கிடையாது.
முக்கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினார்கள். முக்கண்ணன்கிறது ஒருத்தனோட பேரு, அப்ப விளங்கினான் அல்லது விளங்கினார் அப்படி வரணும் மரியாதையா சொல்லணும்னா. முக்கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினான், இதுதான் கரெக்ட். முக்கண்ணனும் ஒருமை, விளங்கினானும் ஒருமைக்குள்ளது. ராமு கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினால்னு வராது, விளங்கினார்கள் அப்படின்னு வரும். அதனால இதுல கரெக்ட் வந்து முக்கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினான். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. மனையியல் கல்வித்துறையில் இங்க இத்து வரணும், ஒரு முக்கிய பாடமாக சமீபத்தில் தான் இடம்பெற்றது. இங்க இத்து வரணும், இங்க இப்பு வரணும், இங்க இச்சு வரணும். மூணுமே எங்க இருக்கோ அதுதான். இப்ப இங்க இத்து இருக்கு, இங்க இப்பு இருக்கு, இங்க இச்சு இருக்கு. அதனால இதுதான் கரெக்ட் ஆன்சர். இதுல பார்த்தா இங்க இப்பு இல்லை, இங்க இச்சு கிடையாது. இதுல இத்து இல்லை, இங்கேயும் இச்சு இல்லை. அதனால மூணுமே இருக்கணும். இங்க இத்து இருக்கணும், இங்க இப்பு இருக்கணும், இங்க இச்சு இருக்கணும். மூணு இடத்துல இருந்தா சந்திப்பிழையற்ற தொடர். வலுவு சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. தலைக்கு சிகைக்காய் தேய், தலைக்கு சீயக்காய் தேய், தலைக்கு சிகைக்காய் தேய். தலைங்கிறதும் தலைன்னு எழுதணும், தலைக்கு அப்படி சொல்லக்கூடாது. தலைக்கு சிகைக்காய் அப்படிங்கிறத சீயக்காய் நம்ம சொல்றதுக்கு பேரு சிகைக்காய். தலைக்கு சிகைக்காய் தேய் அப்படிங்கிறத வலுவு சொல் இல்லாத வாக்கியம். பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. டாக்டர் அது பிறமொழி சொல். மருத்துவர் இலவச சிகிச்சை பிறமொழி சொல். டாக்டர் ஃப்ரீயாக, டாக்டரும் பிறமொழி சொல், ஃப்ரீயாகவும் பிறமொழி சொல், சிகிச்சையும் பிறமொழி சொல். மருத்துவர் இலவச மருத்துவம் அளித்தார். மருத்துவர் இலவச மருத்துவம் அளித்தார். எல்லாமே தமிழ் சொல். ஜூஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சாறு. குழம்பின காஃபி, ஜூஸுக்கு வந்து சாறு, தேநீர்னா டீ. குரூப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் குழு. மீனிங் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பொருள். ரெஸ்டாரண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் உணவகம். நெடுஞ்சாலை உணவகம்னா ஹைவே ரெஸ்டாரண்ட், இந்த தங்கம் உணவகம்னா ஹோட்டல், லாட்ஜ் அந்த மாதிரி வரும். ஆனால் ரெஸ்டாரண்ட்டுங்கிறது வந்து சாதாரண உணவகம்ங்கிற வார்த்தையை தான் குறிக்கும். எஜுகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கல்வி. கல்விங்கிறத எஜுகேஷன். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. நான், நான், இது 3 சுழியின், இது 2 சுழியின். இந்த 3 சுழியின் வந்து கயறுங்கிறத குறிக்கும். அப்ப அதுக்கு நேரம் என்ன இருக்கு? யான். நான்னா யான், யான், யாங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால இதை ஒண்ணு கண்டுபிடிச்சுன்னா அதுக்கு நேரம் உள்ளது அடுத்ததுக்குள்ள பொருள். இந்த நான்னா கயறு தான், நான் இழுத்தல், கயறு இழுத்தல், அது மாதிரி வரும் யான்.
நான்மங்கலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க தாலி கயிறை. ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. விழி விழி. இந்த விழிக்கு என்னென்ன கொடுத்துருக்குன்னு பாருங்க. பண் எண் கண் மண். இதுல கண்ணுதான் சரியா வரும். இந்த கண்ணுக்கு நேரம் என்ன கொடுத்துருக்கு? அலை. ஒருத்தரை விழிக்கிறது, விழி வேற்றுமை அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம். வா அப்படின்னா விழி, விழித்தொடர் அப்படிங்கிறது. அதனால இந்த அலை அப்படிங்கிறது வந்து கண், அலை கண் தான் இதுக்கான பொருள். இதுக்கு அலையும் இதுக்கு கண்ணும் ரெண்டுமே வந்து பொருந்தணும். இந்த பேர் வந்து அப்படியே பொருந்தணும். அதனால ஒண்ணு பொருந்துனா இன்னொன்னு கட்டாயம் பொருந்தும். ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரை அரை. இந்த அரைக்கு என்னென்ன கொடுத்துருக்குன்னு பாருங்க. முக்கால் பாதி ராமன் ஒடித்தல். இந்த பாதிங்கிறது கரெக்டா வரும். அப்ப இந்த பாதிக்கு நேரம் என்ன இருக்குன்னு பாருங்க. அரைதல். கன்னத்தில் அரைதல் இல்லையா, அந்த செயல். அதனால இது ரைட். ஏன்னா நிறைய பொருள் இருக்கும், அதுல பொருத்தமான பொருளா கொடுத்துருக்காங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. கான் கான். இந்த கான்கிறது காடுன்னு தெரியும். காடுக்கு நேரா பார் இருக்கு. அப்ப இது வந்து பார், அதுல தெரியும். இல்ல பார் விழி பனை கனவு, அதுல பார் தான். பாருக்கு நேரா காடு, கான்னா காடு, ரெண்டு சொல்லி இன்னும் கானகம் அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து காடு. அப்ப பார் காடு. ஆள் ஆள். ஆளுக்கு என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். புளிய மரம் வீடு, ஆலமரம் பறவை. இந்த ஆலமரம் தான் இதுக்கு ஆப்ஷன். அப்ப ஆலமரத்துக்கு நேரம் என்ன இருக்கு? தனி மனிதன். இது இந்த ஆளுக்கு பொருத்தமா வருதா? பொருத்தமா வருது. அதனால ஆப்ஷன் என்ன? ஆலமரம் தனி மனிதன். இந்த மாதிரி ஒன்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு நேரம் உள்ளது இன்னொன்னுக்கு பொருந்துதான் பார்த்துட்டு நம்ம குறிச்சிட வேண்டியதான். இதுதான் ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க அப்படிங்கிறது. நம்ம வந்து பொருந்தா சொல் விண்ணுலகம் மண்ணுலகம் பாதாள உலகம் உலோகம். அதுல உலோகம். கரையும் அகவும் கூவும் மலரும். அதுல மலரும். ஏன்னா கரையும் அகவும் கூவும் பறவையோட சத்தங்கள், செயல்கள். திருவள்ளுவர், தொல்காப்பியர், பாரதியார், கபிலர். இதுல பாரதியார் தான் ஆன்சர். ஏன்னா திருவள்ளுவர், தொல்காப்பியர், கபிலர்னா சங்ககால புலவர்கள். ஆடி செடி ஓடி பாடி. ஆடி ஓடி பாடிங்கிறது ஆடுதல் ஓடுதல் பாடுதலை குறிக்கும். செடிங்கிறது தான் இதுல பொருந்தாச்சொல். நாடு காடு ஆடு மிசை. நாடுங்கிறது காடுங்கிறது மிசை. மிசைனா வானம் அல்லது மேடான இடம். இதெல்லாம் இடங்களை குறிக்கும். அதனால ஆடுங்கிறத இதுல பொருந்தாச்சொல். ஒருமை பன்மை பிழைகளை நீக்க. வயலில் மாடுகள் மேய்கின்றன. முக்கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினான் அப்படின்னு வரணும். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. மனையியல் கல்வித்துறையில் இத்து வரணும். ஒரு முக்கிய பாடமாக இப்பு வரணும். சமீபத்தில் தான் இடம்பெற்றது இச்சு வரணும். வலுவு சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்ய. தலைக்கு சிகைக்காய் தேய். பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. மருத்துவர் இலவச மருத்துவம் அளித்தார். டாக்டர்னு வரக்கூடாது, ஃப்ரீன்னு வரக்கூடாது, சிகிச்சைன்னு வரக்கூடாது.
ஜூஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் சாறு. குரூப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் குழு. மீனிங் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பொருள். ரெஸ்டாரண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் உணவகம். எஜுகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கல்வி. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. நான் நான், கயறு யான், விழி வெள்ளி, அலை கண், அறை அறை, பாதி அறைதல், கான் கான், பார் காடு, ஆள் ஆள், ஆலமரம் தனி மனிதன். அடுத்த வீடியோல நம்ம 341லேருந்து 360 வரைக்கும் பார்ப்போம். Thank you.